வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா new Holland tractor set சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. tractor பார்த்தீங்கன்னா New Holland மூவாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன், ஐம்பது ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஓன் யூஸ்க்கு சேர் ஓட்டின வண்டி தான். டிஎன் ஐம்பத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா வலசுமணி பெட்டி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். பெட்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சோளம், நெல், உளுந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டருங்க. முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டர், செயின் டைப் ரொட்டவேட்டருங்க. பிளேடு கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பிளேடெலாம் நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்துங்க. ஸ்ப்ரிங் டைப் கலப்பை ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க கொழுவெலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பார் கலப்பைங்க. ஆறு அடி வரைக்கும் வந்து பார் ஓட்டிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜிஎல் ஒரு செட் இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த tractor set இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் தாங்க இருக்குது. இந்த tractor செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.